அல்லாஹ்வுடைய தூதர் எங்க கொண்டு வந்து முடிக்கிறாங்கன்னு பாருங்க. மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையோடு முடிக்கிறார்கள். என்ன சொன்னார்கள்? வலக்கும் அலைஹின்ன. ஆண் மக்கள் ஒவ்வொருவரும் தெளிவா விளங்கிக்கங்க. ஒரு மனைவி என்று வந்துவிட்டால் உங்களுடைய மனைவி உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? அல்லா யூத்இன ஃபுருஷக்கும் அஹதன் தக்ரஹூனஹு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் வெறுக்கின்ற நீங்கள் வெறுக்கின்ற ஒருவருக்கு உங்களுடைய படுக்கையில் இடம் கொடுக்க கூடாது என்றார்கள். ஒரு மனைவி உங்களோட படுக்கையை உங்களுக்கு மட்டும் பாதுகாக்கிறாள் என்று சொன்னா அந்த மனைவி உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து விட்டாள். ஃபஇன் ஃபஅல்ன தாலிக, அதற்கு மாறாக கணவன் அல்லாத வேறு ஒருவருக்கு தன்னுடைய படுக்கையில் இடம் கொடுத்தால் அவளுக்கு அடிக்க வேண்டும். எப்படி? தர்பன் கைர முபர்ரஹின், அதுக்கு கூட ஆபத்து வராத அளவுக்கு, தீங்கு வராத அளவுக்கு, உள்காயங்கள் வராத அளவுக்கு தான் அடிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, குடும்ப வாழ்க்கையில ஒரு பெண்மணி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை இதுதான். என்ன கடமை? கணவனின் படுக்கையை கணவனுக்கு மட்டும் பாதுகாக்க வேண்டும். வேறு யாருக்கும் அந்த கணவனுடைய வீட்டுக்குள் இடம் கொடுக்க கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யதிஹி. நீங்கள் அனைவரும் மேய்ப்பாளர்கள், உங்களுடைய பொறுப்புகளை பற்றி மறுமை நாளையிலே விசாரிக்கப்படுவீர்கள். வல் மர்அது, ஒரு பெண்மணியின் மீது இருக்கிற பொறுப்பு என்ன? ராஇயத்துன் ஃபி பைத்தி ஸௌஜிஹா, தன்னுடைய கணவனின் வீட்டுக்கு அவள் பொறுப்பாளின்றாங்க. ஒரு பெண்மணிக்கு இந்த உலகத்தில் இருக்கிற பொறுப்பு மிக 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 குறைவு. என்ன பொறுப்பு? தந்த கணவனுடைய வீடு மட்டும்தான் பொறுப்பு. தன்னுடைய கணவனின் வீட்டை தன்னுடைய கணவனுக்கு என்று பாதுகாக்கணும். கணவன் வீட்டிலிருந்து போய்விட்டால் கணவனுடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். கணவனுடைய பிள்ளைகளை கணவனுக்காக மார்க்க வரம்போடு வளர்க்க வேண்டும். இதை செய்வது ஒரு பெண்ணின் மீது உள்ள கடமை. அன்பார்ந்தவர்களே, கணவன் இருக்க கணவன் இருக்க இன்னொரு ஆணோடு தொடர்பு வைப்பாளாக இருந்தால் நஊது பில்லா, இது போன்ற ஒரு பாவம் உலகத்தில் இல்ல சகோதரர்களே. அவ்வளவு பெரிய பாவம், அவ்வளவு பெரிய பாவம். கணவன் இருக்க இன்னொரு ஆணோடு தொடர்பு வைப்பாளாக இருந்தால் இவள் சாதாரணமானவன் அல்ல. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இது மிக மோசமான ஒரு பாவம், மிக கொடியது ஒரு பாவம், சாதாரண விடயம் அல்ல.
ஆண்கள் தன்னுடைய மனைவி இன்னொரு கணவனோ இன்னொரு ஆணோடு தொடர்பு வைத்திருக்கிறார் என்று விளங்கினால், ரோசமுள்ள ஒரு ஆண், ரோசமுள்ள ஒரு ஆண், ஆண்மை தன்மையுள்ள ஒரு ஆண், அதுக்கு ரோசப்படலண்டா சாபாக்களுக்கு பக்கத்திலையும் வைக்க இயலாது, சாபாக்களுக்கு பக்கத்திலையும் வைக்க இயலாது. ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகளாருக்கிட்ட வந்தாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய மனைவி இன்னொருவரோடு இருப்பதை நான் கண்டால் வாளை எடுத்து வெட்டட்டுமான்னு கேட்டாங்க. வாளை எடுத்து வெட்டட்டுமான்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த தோழர் ரோசப்படுவதை விடவும் அல்லாஹ் ரோசப்படுகிறான்ண்டாங்க. அல்லாஹ் என்ன சட்டத்தை இறக்கினான் தெரியுமா? லிஆன் என்ற சட்டத்தை இறக்கினான். லிஆன் என்ற சட்டம், தன்னுடைய மனைவி இன்னொரு ஆணோடு தகாத உறவில் ஈடுபட்டதை கணவன் கண்டுவிட்டார். நான் சொன்னேனே நாலு சாட்சி காட்டணும் என்று, ஆனா நான்கு சாட்சி இல்ல. ஆனா கணவர் கண்ணால கண்டார், நிரூபணமாகிவிட்டது. ஆனா நாலு சாட்சி இல்ல. என்ன செய்யணும் தெரியுமா? பதுவா செஞ்சு கொள்ற ஒரு சட்டத்தை அல்லாஹ் இறக்கினான். சூரா நூறுல படிங்க. ஒரு ஒரு ரோஷமுள்ள ஆண் விபச்சாரம் செய்த மனைவியோடு வாழ மாட்டான். ஆனா இன்றைக்கு அதுலையும் பார்த்தா சாதாரணமா போயிருக்குது, நல்லா விளங்குது. தண்ட பொஞ்சாதி இன்னொருவரோடு தகாத உறவில ஈடுபடுகிறான், மோசமான நடவடிக்கையில ஈடுபடுகிறான் என்றா கண்டும் காணாம போறாங்க. எதுக்கு தெரியுமா? தண்ட மதிப்பை பாதுகாக்கணுமா, தண்ட ரெஸ்ப அடே படைச்சவன் ரப்பு கோபப்பட்டா பரவாயில்லையா? படைச்சவன் ரப்புக்கு துரோகம் பண்ணினா பரவாயில்லையா? அன்பார்ந்தவர்களே, ஒரு ஆண் மகன் தன்னுடைய மனைவிக்கு எதிராக ரோசப்படுகிற இடம் என்றால், கோபப்படுகிற இடம் என்றால், தன்னுடைய படுக்கையிலே இடம் கொடுப்பது, அதற்குரிய வேலைகளை, கணவனுடைய வீட்டை பாதுகாக்காத நிலையிலே இருப்பது என்கிற அளவுக்கு இஸ்லாம் பெண்ணுடைய அந்த பணியை, கணவனுக்கு செய்கின்ற அந்த வீட்டை பாதுகாக்கின்ற, படுக்கையை பாதுகாக்கின்ற, கணவனுக்காக வாழுகின்ற அந்த கடமையை தான் வைத்திருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது.